உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான மறுபக்கத்தை காண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக ஆதரவு. தமிழால் இணைந்த அனைத்து நல்ல தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது வீடியோவில் நமது ராசிக்கான தனிப்பட்ட ராசி பலன்களை மட்டுமே நாம் காண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுப கிருது வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாளுங்க. நமது மீனராசி அன்பர்களே, இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது ஒரு மிகச்சிறந்த கிரக அமைப்பாகும். மேலும் லாபஸ்தானாதிபதியாகிய பதினொன்னில் பதினொன்னுக்குடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் ராசி அதிபதி குரு ராசிக்குள்ளேயே இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு புதிய பலம் அதிகரிக்கக்கூடிய, அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் மற்றும் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தினமா இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது மனதிலும் உடலிலும் பலம் கூடும் ஒரு தித்திப்பான ஒரு இனிமையான நாளா கண்டிப்பா மகிழ்ச்சியான நாளா அமையுங்க. உங்களது காரியங்களில் கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்க அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை நீங்கள் அதிகமாக ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் புதிய காரியங்களையும் ஏற்கனவே முயற்சி செய்து தோல்வியடைந்த காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நீங்க மறக்காம எந்த விதமான தொய்வும் சுணக்கமும் இல்லாமல் உங்களது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். நிச்சயமாக அனைத்து காரியங்கள் காரியங்களிலும் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் வழியில், குறிப்பாக உங்களது தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உணர் உறவினர்கள் மூலமான அனுகூலமான சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது தாய்மாமன் அல்லது தாய் வழி இதர உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமைய அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்க போட்ட திட்டம் எல்லாமே பலிதமாகும். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக மிகச்சிறந்த வெற்றிகளையும் மிகச்சிறந்த மனமகிழ்ச்சிகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே நீங்க பிளான் போட்டீங்கன்னா போதும். நீங்க போடுற பிளான் உங்களது காரியங்களுக்காக மட்டுமல்ல, உங்களது மகிழ்ச்சிக்காகவும் தான்ங்கிறத நீங்க உணர்ந்து இன்னைக்கு பிளான் பண்ணுங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சி உங்க கையில் தான் இருக்குங்க. படிப்படியா இன்னைக்கு நீங்க முன்னேறதுக்கு யோசனை பண்ணுங்க, திட்டமிடுங்க. எடுத்தோடனே நீங்க டாப்புக்கு போகணுங்கிறத பிளான் பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க படிப்படியா முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு நீங்க பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எல்லாத்துலேயுமே எல்லா விதமான படிகளிலும் முன்னேறி ஒரு உயரத்தை அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் டக்குன்னு மேலே போகணும்னு நினைக்காதீங்க. படிப்படியா உங்களோட செயலை செய்யுங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு படி ரெண்டு படி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உழைப்பை நீங்க கண்டிப்பா போடுங்க. எந்த விதமான உழைப்பும் போடாமல் எதுவும் நடக்காது. எனவே நீங்கள் உழைப்பை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஸ்டெப் அல்லது ரெண்டு ஸ்டெப் மேலே போவீங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு வழிகாட்டுதலாக அமையும். நல்ல ஒரு வளமான வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான ஒரு யோகத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க.
மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைய பெறுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏதாவது உயர்கல்வி படிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான சான்சஸ் இப்ப கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் உயர்கல்வியை இன்றைய தினம் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு, செல்வம் ஆகியவை அதிகரிக்கும். திரண்ட செல்வம் உருவாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. உங்களது கடன்களை அடைத்து மகிழக்கூடிய யோகமும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய யோகம் இப்ப இருக்கிறதுனால கண்டிப்பா சுபகாரியங்கள் முய- பற்றிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து முயற்சிகளும் பலிதமாகும். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்திலும் நல்ல சான்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களது அலுவலகத்துல. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு உதவி உயர் உயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பதவி இருக்கிற பதவியிலிருந்து இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போறதுக்கான ப்ரமோஷன் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு ஜாப் பர்மனெண்ட்டே ஆகலை அப்படின்னா இப்போ உங்க வேலைகளை பார்த்து நீங்க ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமா அமைப்பெறுங்க. போதா குறைக்கு நீங்க குடும்பத்திலும் உங்களுக்கு அமைதி தலை தோங்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா குடும்பத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது சந்தோஷத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். அதுவும் உங்க கையில தான் இருக்கு. சிறப்பா பிளான் பண்ணுங்க, உழைப்பை போடுங்க. இன்றைய தினம் சில போதை பழக்கங்களை நீங்க தவிர்த்து வர்றது நல்லது. குறிப்பா மது அருந்தாதீங்க. அது உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து உங்களுடைய ஓய்வை பாதிக்கும். அதனால உங்களது காரியங்கள்ல அது சிந்தனைகள்ல மாற்றங்கள் கொண்டு வரும். எனவே போதை பழக்கங்கள், குறிப்பா மது அருந்துவதை தவிர்த்துறது இன்னைக்கு ஒரு நாள் நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு உங்களுடைய பிளானை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வழிகாட்டுதும் ஒரு செயலாளராக சிலர் உங்களுக்கு இன்றைய தினம் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பொருளாதார பக்கத்தை வலுப்படுத்த சில முக்கியமான ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நபரை நீங்க இன்னைக்கு சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையை பிளானை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இயல்பாகவே நீங்க நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீங்க. இன்றும் நீங்க அப்படியே இருப்பீங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய சுற்றி உள்ளவர்கள் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க ஒரு சூரியனை போல பிரகாசமாக மின்னக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைய பெறுவீங்க. உங்களை உங்களுடைய நகைச்சுவை உணர்வு உங்களை பிரபலமாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாட்கள் பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு, கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா எதிர்காலத்துல நீங்க என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நீங்க இன்னைக்கு யோசிச்சு பார்த்து இன்னைக்கு உங்களுடைய இதய துடிப்பை அதிகரிக்க செய்யும் வகையில் உங்களது லட்சியங்களை நீங்க அமைத்துக் கொள்ளுங்க. கண்டிப்பா ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு முக்கியம், ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு முக்கியம். அதை பயன்படுத்தி இன்றைய தினம் எதிர்காலத்திற்காக நீங்கள் உழையுங்கள். உங்களுக்கு வளமான எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் உழையுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் வெற்றி பெறும் வரையில் உங்களது நோக்கங்களை நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இன்றைய தினம் உங்களது நோக்கங்களை நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக மற்றவங்க செயல் மூலமாகவே தெரிஞ்சுக்கணும், உங்களது வார்த்தைகள் மூலமாக தெரிஞ்சுக்க கூடாது. நீங்க நான் அதை செஞ்சிருவேன் பார், நான் இந்த செஞ்சிருவேன் பார் அப்படின்றது பிளான் பண்ணலாம், அது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தான். ஆனா மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் அதை செயல் வடிவில் மற்றவர்களை உணர செய்யுங்கள், வார்த்தைகளால் உணர செய்யாதீர்கள், அதை முயற்சியும் செய்யாதீர்கள். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கான இலவச நேரம், அதாவது உங்களுக்கான ஓய்வு நேரங்கள் கிடைக்கும். அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் தியானம் செய்ய பயன்படுத்தலாம். இதனால் மன அமைதியை இன்னும் அதிகமாக பெற முடியுங்க. இன்றைய தினத்தில் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய இன்னொரு ரொமான்டிக் மிக்க ப உண பக்கத்தை நீங்க பார்ப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கையும் உங்களது காதல் வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையாக பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் அதுக்கான நேரமும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையும் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வெள்ளை நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலில் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் முக்கியமா நீங்க வந்து மீனராசி அன்பர்கள் சொத்து விற்பனைகள் செய்யலாம். சொத்துக்கள் மூலமாக வாங்குவதோ விற்பதோ உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. எனவே அசைய சொத்துக்கள் சம்பந்தமான அல்லது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வியாபாரத்தை நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். நல்ல பரி பணப்பரிவர்த்தனை நீங்கள் மேற்கொண்டால் நல்ல லாபங்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களை உதாசீனப்படுத்திய உறவினர் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உங்களுக்கு இன்றைய தினம் பெருமைமிக்க ஒரு நலமா நாளா உங்களை அமைக்க உதவிகரமா இருக்கும். இன்றைய தினம் உங்களது எதிர்காலம் ஃபியூச்சருக்காக நீங்க பிளான் போட்டு என்ன நீங்க உழைக்கிறீங்களோ கண்டிப்பா அதுக்கான நல்ல பலன்கள் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. உங்க ஃபியூச்சருக்கான பிளான் போட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு இனிமையான சம்பவம் உங்களது குடும்பத்தில் நடக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பது போல் அனுபவங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை தரும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மனதில் புதிய புதிய சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. அனைத்து சிந்தனைகளையும் இன்றைய தினம் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக நல்ல திட்டமிடலை உருவாக்கி கொள்ள அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாவே அமையுங்க. இன்றைய தினம் உங்களது ஆபீஸ்ல உயர் அதிகாரிகள் மூலமாக ஒத்துழைப்பான சூழ்நிலை இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி செல்வாக்கு அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய பண பரிவர்த்தனை நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சிறந்த ஆசீர்வாதங்கள் உங்களது பெற்றோர்கள் மற்றும் சில மகான்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு நன்மைகள் உண்டு. உங்களது காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விகல விலகும். நீங்கள் என்ன செஞ்சாலும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தவங்க இப்போ உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை மாற வாய்ப்புகள் இருக்கு. எதிர்ப்புகள் காணாமல் போகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பத்தின பொன்னான கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம்.
இது வரைக்கும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் மீது அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.